கதவு அடைச்சு கிடக்கு. மாரியம்மாத்தா.
வாங்கப்பா, வாங்க. வாங்கப்பா, குத்த வைங்க.
என்னப்பா, என்ன செஞ்சுச்சு? வயிறு வலியாம்ல?
ஆமா சித்தி, 2 நாளா சரியான வலி சித்தி. கல்லடைப்பாம், அதான் ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க.
ஆமா, வேலை வேலைன்னு தண்ணி குடிக்காம திரிஞ்சா கல்லடைப்பு வரத்தான் செய்யும். இந்தா எந்திரி, இளநீ குடிச்சு போடு. டெய்லி தண்ணி குடிக்கணும்.
இல்லை இல்லை, இருக்கட்டும், நான் அப்புறமாட்டி குடிச்சுக்கிறேன், எனக்கு வேணாம்.
பழங்களை சாப்பிட்டுக்கப்பா. இந்த இளநியை குடிச்சிட்டு உடம்ப பார்த்துக்கப்பா. நான் அம்மாவுக்கு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரப்பா.
தம்பி, உடம்ப பார்த்துக்கய்யா. ஆத்தா, தம்பியை பார்த்துக்குங்க, போய்ட்டுறேன்.
அவங்க ஆடின ஆட்டத்துக்கு இப்படித்தே வரும். வேலை பார்க்குறது பெரிய இது மாதிரி ஆடினாங்கல்ல.
ஆமா, உங்க ஆத்தா வேலை கிடைச்ச உடனே என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிருச்சு, வேலை கிடைச்சிருச்சுன்னு ஊரு ஃபுல்லா தண்டரா போட்டு திரிஞ்சிச்சுல. இது ஆகும், இதுக்கு மேலேயே ஆகும்.
சொந்தக்காரவங்கள்ட்ட மோசம் பண்றதோட வேஷம் காமிக்கிறது தாங்க அதிகம். வேற யாரை வேணா நம்புங்க, சொந்தக்காரவங்கள மட்டும் நம்பாதீங்க.